பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். நல்ல கனிகொடா மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். நல்ல கனிகொடா மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும்.
இன்றைய வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
பிரியமானவர்களே, நாம் கடைசி நாட்களிலே இருக்கிறோம். நோவா காலத்திலே நடந்தது போல மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆங்காங்கே நடக்கிற சம்பவங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நாம் இப்பொழுது எண்ணி பார்க்கிறோம். அவர் சொன்னார், இதோ நான் திருடன் வரும் விதமாக வரப்போகிறேன், கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அவர் சொன்னாரே. அந்த காலங்களுக்குள்ளே நாம் இருக்கிறோம். கடைசி நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்துக்குள்ளே மனம் திரும்பாத பிள்ளைகளெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கடைசி நாட்களிலே அவருடைய ஆவியின் அபிஷேகத்தை அநேக பிள்ளைகள் மேலே ஊற்றிக்கொண்டே இருக்கிறார் அல்லவா? இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தங்களையும் பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் சமாதம் இல்லாதபடிக்கு இருப்பதை பார்க்கிறோம். இதையெல்லாம் அவருடைய வருகைக்கு அடையாளங்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, நீர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையுள்ளதாக இருக்கிறது. கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீர். எங்கு பார்த்தாலும் போராட்டங்களும் வஞ்சனைகளும் ஆண்டவரே தலைதூக்கி ஆடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம் கர்த்தாவே. உண்மை இல்லை, எல்லா மக்களும் மனம் போன போக்கில போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம் கர்த்தாவே. எங்கு பார்த்தாலும் பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் வந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாம் உமது வருகைக்கு அடையாளங்கள் என்று சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. கடைசி நாட்களிலே ஆண்டவரே, ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும் என்று சொன்னீரே. அந்த காரியமெல்லாம் இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோமே. பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் எங்கு பார்த்தாலும் இருக்கிறதே. இயற்கை சீற்றங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோமே. இதெல்லாம் உமது வருகைக்கு அடையாளங்களாக இருக்கிறதல்லவா கர்த்தாவே. எங்களையும் கூட கர்த்தாவே உமது கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். இந்த நாட்களிலே உமது ரகசிய வருகைக்கென்று ஒரு கொட்டுச்சனம் ஆயத்தப்படுத்திக் கொண்டு இருக்கிறீர் கர்த்தாவே. அதிலே நாங்களும் இருக்க ஆண்டவரே, நினையாத வேளையிலே மனுஷகுமாரன் வரும் பொழுது நாங்களும் அந்த வருகையிலே காணப்பட எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது ஜெபத்திலே கர்த்தாவே எங்களோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளும் காணப்பட என் தேவனாகிய கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமது கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.